ஃப்ரெண்ட்ஸ், இந்த மத்தி மீன் குழம்பு பாருங்களா, திறக்கும் போது எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோம்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு மட்டும் கிடையாது, இது சாப்பிட்டீங்கன்னா திரும்பவும் சாப்பிடணும் மட்டும்தான் தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். அதுவும் நம்ம மண்சட்டியில் செஞ்சு சாப்பிடும்போது அதோட வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் மண்சட்டியில் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா பிடிக்கும்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுவும் மீன் குழம்பு செஞ்சுட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து சாப்பிடும்போது இதோட டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் மத்தி மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம மத்தி மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? அரை கிலோ மத்தி மீன் எடுத்திருக்கா. அதுவும் சின்ன சின்ன மத்தி. இந்த சின்ன சின்ன மத்தி வச்சு குழம்பு பண்ணும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இப்போ இந்த அரை கிலோ மத்தியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு மாற்றி வச்சுக்கோங்க. இந்த மீன் குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு மண்சட்டி வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது இதோட வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நாம் சேர்த்த கடுகு வெந்தயமும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண வெங்காயத்தை உள்ள சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டையும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நாலு பச்சை மிளகாவை நடுவில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண பச்சை மிளகாவை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. ரெண்டு தண்டு கருவேப்பிலையை உருவிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே வெங்காயம் நம்ம சேர்த்த பூண்டு பச்சை மிளகாலாம் சட்டுன்னு வதங்கி வர்றதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் நம்ம சேர்த்த பூண்டு எல்லாம் சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பார்த்து நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், உங்கள் காரத்துக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்துட்டு நம்ம சேர்த்த வெங்காயம் இந்த எண்ணெயிலேயே மசாலாவோட பச்சை வடை போய் நல்லா வதங்கி வரும். இப்போ ஒரு மூணு செகண்டுக்கு நல்லா இந்த மாதிரி கிண்டி கொடுத்து வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இங்கே பாருங்க, நல்லா வதங்கி வந்ததுக்கு எந்த அளவுக்கு நல்லா கலர் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு பழுத்த மூணு தக்காளியை மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அரைச்ச தக்காளி பேஸ்ட்டை உள்ள சேர்த்துக்கோங்க. நீங்கள் தக்காளி பேஸ்ட்டை அரைச்சி ஊற்றும் போது நல்லா பேஸ்ட்டாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தான் இருக்கணும். இப்போ சேர்த்துட்டு மசாலாவோட கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு நம்ம சேர்த்த தக்காளி பச்சை வாடை போய் நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த தக்காளி பச்சை வாடையெல்லாம் போய் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஒரு லெமன் சைஸ் புளியை ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சு நல்லா கரைச்சிட்டு தண்ணியை புளிச்சக்கை வடிகட்டிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த புளி தண்ணியை உள்ள சேர்த்துக்கோங்க. புளி தண்ணியை சேர்த்து கொடுத்துட்டு உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ தண்ணி சேர்த்துக்கோங்க.
எப்பயுமே நீங்கள் மீன் குழம்பு பண்ணும்போது தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் மீன் சேர்த்து குழம்பு பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், குழம்பு எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள். இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மல்லித்தழையை சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. மல்லித்தழை சேர்த்து பண்ணும்போது இதோட வாசனை அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல மத்தி மீன் உள்ள சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு புளி காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. மீனை சேர்த்து கொடுத்துட்டு மீன் குழம்போடு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி மூணு நிமிஷம் மட்டும் மீனை வேக விடுங்க. இப்போ பாருங்க, மீன் சேர்த்து மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க. இதுக்கப்புறம் இன்னும் நல்லா வெந்ததுன்னா மீன் உடைய ஆரம்பிச்சிரும். இப்போ இறக்கிக்கோங்க. உங்களுக்கு நேரம் இருந்தால் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இறக்கி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நான் மீன் குழம்பு இறக்கி வச்சு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ திறக்கும் போதே பார்க்கும் போதே சாப்பிடணும் தோணும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, நீங்கள் எப்பயுமே மீன் குழம்பு வச்சு உடனே சாப்பிடாம இது மாதிரி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு அதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்க. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, பார்க்கவே எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு இந்த மீனை வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்கும். இது சாதத்துக்கு மட்டும் கிடையாது, இட்லி தோசை பொங்கல் இது கூடலாம் வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் மத்தி மீன் வாங்கினா இந்த மாதிரி ஒரு தடவை மட்டும் குழம்பு பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.